ஹாய், இன்றைக்கி நம்ம KEERTHI KITCHENல பரங்கிக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரத்தில் அரை கரண்டி பைத்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த வறுத்த பைத்தம்பருப்பு ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அரை கரண்டி துவரம்பருப்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சாறு விசில் குக்கரில் வச்சு இது நல்லா வெந்து வந்தோடனே குக்கர்லேயே பருப்பை மாற்றிட்டு அதில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற பரங்கிக்காயை சேர்த்துக்கலாம். தோல் சீவிட்டு நைஸாக நறுக்கி வச்சிருக்க அந்த பரங்கிக்காயை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்கட்டும். காய் வேகணும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு பே பேஸ்ட் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இன்னொரு அடுப்பில் பாத்திரம் வச்சு ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி பட்டை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு பட்டை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா செவந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஆறினோடனே இதில் அரை மூடி தேங்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம் தண்ணி விட்டு. இப்போ நம்மளுடைய பரங்கிக்காய் சூப்பராக வெந்து வந்துடுது. இதில் நம்ம வறுத்து அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் சேர்த்து தாளிச்சு கொட்டிட்டு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நம்மளுடைய பரங்கிக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுத்து. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Thank you.